வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கள்ளக்குறிச்சியில் இவ்வளவு பெரிய பரபரப்பான சம்பவத்தை வந்து பார்க்க முடியுது. இந்த சம்பவத்துக்கு பிறகு எதிர்க்கட்சிகள் இப்போ களமிறங்கி தீவிரமான போராட்டத்தில் வந்து களமிறங்கி இருக்காங்க. திமுக அரசாங்கத்துக்கு எதிராக பார்க்குற இடமெல்லாம் எதிர்ப்பு குரல்களை இப்போ எதிர்க்கட்சிகள் பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க, போராட்டங்களை எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்குறோம். இப்போ இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் இருக்கு பார்த்தீங்களா, இது ஜூலை பத்தாம் தேதி விக்கிரவாண்டியில் பை எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. இந்த தேர்தலில் திமுக வந்து போட்டிடுறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாமக போட்டிடுறாங்க, நாம் தமிழர் கட்சி வந்து போட்டிடுறாங்க. மும்முனை போட்டி வந்து நடக்குது. அதிமுக இந்த தேர்தலில் புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, இதில் எதிரொலிக்குமா அப்படிங்கிற சில கேள்விகள் முன்வைக்கப்படுது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்து அந்த செய்திகள்லாம் வரும்போது இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னா, திமுகவுடைய வேட்பாளர் விக்கிரவாண்டியில பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அந்த செய்திக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர், குறிப்பாக பாஜகவினர்லாம் என்ன போடுறாங்க அப்படின்னா, பார்த்துக்கோங்க, கள்ளக்குறிச்சியில் பக்கத்து மாவட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு அசம்பாவித சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஸோ இதை வந்து பொதுமக்கள் வந்து பார்க்கணும். இதை வந்து பார்த்துட்டு இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக அரசாங்கத்துக்கு பாடம் புகட்டணும், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளரை ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னா, மக்கள் யோசிச்சா ஓகே, இது ஒரு அரசு நிர்வாகத்துடைய தோல்வி, முழுமையான தோல்வி, அதனால இந்த வாட்டி நம்ம வேற யாருக்காவது வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு தார்மீக அடிப்படையில் பொதுமக்கள் யோசிச்சு ஓட்டு போட்டா பாஜக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு, பாஜக கூட்டணி பாமக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்ப அரசியல் காலத்துல தார்மீக அடிப்படை வந்து முன்னுரிமை பெறுதா இல்லை வந்து பணநாயகம் வெற்றி பெறுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் பார்த்தீங்கன்னா பணநாயகம் ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஓகே, தேர்தல் நேரத்தில் பணத்தை வந்து கொடுத்தாங்க, பண விநியோகம் நடந்துச்சுன்னா நடந்த சம்பவத்தையே மறக்கக்கூடிய சூழல், ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு பாதையை நோக்கி தமிழக அரசியல் களம் நகர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ தார்மீக அடிப்படையில் மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னா எதுக்காக கோயம்புத்தூர்ல அண்ணாமலை வந்து தோக்க போறாரு? அண்ணாமலையை விட ஒரு பெஸ்ட்டான கேண்டிடேட்டை யாராவது காட்ட முடியுமா? படித்தவர், நல்ல விஷயம் தெரிஞ்சவர், பாஜக ஆட்சி சென்டர்ல வருது, அப்போ டெஃபினட்டாக எம்பி ஆயிட்டாருன்னா போய் வந்து டெல்லியில் எல்லாத்தையும் பேசி திட்டங்களை கொண்டு வர முடியும், கோயம்புத்தூருக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்க முடியும் அப்படின்னு அறியப்பட்ட அண்ணாமலையே கோயம்புத்தூர்ல தோற்கடிக்கப்படுறாருன்னா கடைசியில் என்ன ஜெயிச்சிச்சு? பணநாயகம் தான் ஜெயிச்சிச்சு. இப்போ விக்கிரவாண்டிலையும் என்னுடைய கணிப்புப்படி பணநாயகம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ பெரிய இஷ்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய உச்சக்கட்ட சில விஷயங்களை, திருப்பங்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. மாசு அவர்கள், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு பேட்டி வந்து கொடுக்குறாரு. அந்த பேட்டியில அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்றாரு. என்னன்னா, கள்ளச்சாராயம் குடிச்சு முடியாம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அங்கே ட்ரீட்மெண்ட் இருந்து கொஞ்சம் சரியாகி உடல்நலம் தேறி வீட்டுக்கு போனாங்க பார்த்தீங்களா. வீட்டுக்கு திரும்பியவங்க வீட்டில் மீதம் இருந்த அந்த சாராய பாக்கெட்டில் இருக்கக்கூடிய சாராயத்தை குடிச்சு மறுபடியும் முடியாமல் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. இவர்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு மா சுப்பிரமணியன் அவர்கள். கள்ள சாராயம் குடிச்சு முடியாமல் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்து கொஞ்சம் உடல்நலம் தேறி வீட்டுக்கு வந்த சில பேர் மீதி இந்த பாக்கெட்டில் வாங்கி வச்சிருந்த மீதி கள்ளச்சாராயத்தை குடிச்சு மறுபடியும் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. இது நிகழ்வு ஒன்று. நிகழ்வு ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில மீண்டும் கள்ளச்சாராயம் குடித்த போதை வெறியர் அப்படின்னு சொல்லிட்டு பாலிமர் வந்து செய்தி வந்து போட்டிருக்காங்க. பதறி போய் பொதுமக்கள் வந்து ஆம்புலன்ஸ்ல மறுபடியும் அந்த குடிச்ச நபரை ஆம்புலன்ஸ்ல வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலிமர் செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அந்த குடிச்ச நபர் பேர் வந்து சின்னமணியா. அவர் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டி அப்படிங்கிறவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் கள்ளச்சாராய வியாபாரி. நாலு நாளைக்கு முன்பாக அவன்கிட்ட தான் இந்த கள்ளச்சாராயத்தை வாங்கியிருக்காரு. வாங்கி வீட்டில் வச்சுட்டு இவர் வந்து வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டாரு. வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் ஊர் திரும்பி இருக்காரு. கள்ளக்குறிச்சி திரும்பின உடனேயே போய் அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எவ்வளோ பெரிய ஒரு கேர்லெஸ்ன்னு பாருங்க. டிவி ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாக அதை பற்றி தான் பேச்சு. ஐம்பது பேருக்கு மேலே செத்து போயிருக்காங்க. இருந்தும் அந்த நபர் பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராயத்தை குடிக்கிறாரு. ரெண்டு, இது நிகழ்வு ரெண்டு. மூணாவது நிகழ்வு, ஹாஸ்பிட்டலில் கள்ளச்சாராயம் குடிச்சு ட்ரீட்மெண்ட்ல இருந்த ஒருத்தர் கொஞ்சம் உடம்பு தேறி தேறி வந்தோன்னே யார்கிட்டையும் சொல்லாமல் ஹாஸ்பிட்டல்லேருந்து எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு வந்து போயிட்டாரு. மறுபடியும் ரொம்ப முடியாமல் போயிருச்சு. ஹாஸ்பிட்டலில் மறுபடியும் வந்து சேர்த்துருக்காங்க. சிகிச்சை பலன் அளிக்காமல் செத்து போயிட்டாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த மூன்று டாட்ஸையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் என்ன சந்தேகங்களை முன்வைக்கிறாங்கன்னா, ஒருவேளை அரசாங்கம் பத்து லட்சம் ரூபாய் வந்து நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, உயிரிழந்தோருடைய குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. இந்த பத்து லட்சம் அப்படிங்கிறது அவங்களுக்கெல்லாம் பெரிய காசு. ஏன்னா தினமும் வேலைக்கு வந்து போறவங்க முந்நூறு நானூறுரூவா சம்பாதிக்கிறவங்க பத்து லட்சம் ரூபா பெரிய காசு அப்படிங்கிறதுனால இந்த காசுக்கு ஆசைப்பட்டு சில பேர் தவறான பாதையை செலக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மறுபடியும் கள்ளச்சாராயம் குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சில பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் நியாயம் இருக்குது அவங்களுடைய பார்வையில். கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா, உயிரிழந்தோருடைய குடும்பத்துக்கு நிவாரணம் அறிவிக்கிறாங்க அப்படின்னா உடனே அறிவிக்கக்கூடாது. கொஞ்சம் நாட்கள்லாம் கழித்து அவங்களுக்கு வந்து நிவாரணம் அறிவிச்சா அது வந்து சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட நிவாரணமும் மக்களுடைய வரி பணத்திலிருந்து எடுத்து கொடுக்கறதுல உடன்பாடு கிடையாது எனக்கு. என்ன பண்ணலாம்னா, கள்ளச்சாராயம் காய்ச்சிருப்பானுங்க பார்த்தீங்களா, சொத்து சேர்த்திருப்பானுங்களே கள்ளச்சாராய வியாபாரிகள், அவங்களுடைய சொத்தை வந்து பறிமுதல் பண்ணி அது எல்லாத்தையும் மீட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ இதிலிருந்து சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னா, உடனடியாக இந்த பரபரப்பான ஒரு இஷ்யூ வந்து போய்க்கு இருக்கும் போதே டக்குன்னு வந்து நிவாரணத்தை அறிவிச்சு அந்த காசெல்லாம் கொடுக்காம இருந்தால் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் பண்ண பிறகு பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வந்து கண்டுபிடிச்சு அவங்களுக்கு வந்து உதவி வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்லேயே இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.